Hi friends, welcome to Yall kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டன்ட் தோசை மாவு எப்படி ரெடி பண்ண போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் பாசிப்பயிறு இருந்தால் போதும், ஈஸியாக வீட்லேயே நம்மளே ப இன்ஸ்டண்ட்டாக தோசை மாவு ரெடி பண்ணிடலாம். இந்த மாவு ரெடி பண்ணுறதும் ஈஸி தான், சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் குட்டி டம்ளர் ரெண்டு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுக்கணும். அடுத்து நான் இப்போ ஒரு கப்பு சுடு தண்ணியை வச்சுருக்கேன். அந்த சுடு தண்ணியை வந்து இந்த பருப்பில் ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற விடணும். தண்ணி நல்லா கொதிச்சு ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் போதும். அதாவது பருப்பு நல்லா வெந்து நல்லா புஸ்ஸுன்னு வரும்ல, அதுதான் கணக்கு. இப்போ பருப்பை நம்ம சுடு தண்ணியை ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச பருப்பை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூட ஒரு வரமிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், நாலஞ்சு பூண்டு இதை போட்டு நல்லா அரைச்சி தோசை மாவு பதத்துக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த தோசை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க, வெயிட்டும் போடுவாங்க இந்த மாதிரி தோசை செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இதுலேயே நம்ம அடை தோசை மாதிரி கூட நம்ம செய்யலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தோசை மாவு மாதிரி, இது கூட வந்து நறுக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் முருங்கைக்கீரை இதெல்லாம் மாவில் சேர்த்து நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அடை மாவு தோசை ரெடி. நீங்கள் இப்படி கூட ட்ரை பண்ணலாம். மாவு இல்லாத சமயம் இல்லை மாவு கிடைக்காத டைமில் நீங்கள் டக்குன்னு இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு தோசை நல்லா வரும், சூப்பராக வரும், ஹெல்த்தியுமே கூட. இது டெய்லியுமே ஒரே மாதிரி தோசை சுட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி இல்லை காரமாக கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த தோசை ஊற்றுறப்ப நீங்கள் நார்மலாக சாதா எண்ணெய் ஊற்றுறதுக்கு பதிலாக நெய் ஊற்றி இந்த தோசை சுட்டாலுமே உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா பருப்புனால உங்களுக்கு நெய் சேர்த்தாலே அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி காட்டும். அதே மாதிரி இந்த மாவு புளிக்க வைக்கணும், ஊற வைக்கணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் அரைச்சிங்கன்னா அப்போயே நீங்கள் ஊற்றிடலாம். இப்போ நாலு மாவு வந்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். ஏன்னா பருப்புனால கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கும். நம்ம லாஸ்ட்டில் அரைச்சி வச்சிருந்த இதவே கழுவி திரும்ப ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்க்குறதுக்கு எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம எப்பயும் போல் தோசை ஊற்றுற மாதிரியே நீங்கள் நார்மலாகவே தோசை ஊற்றலாம். அவ்வளோ அழகாக வரும், மெல்லிசாக வரும்.
இது வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சு நீங்கள் இதில் நான் சொன்ன மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நீங்கள் அடை தோசை அடை தோசை மாதிரி கூட ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் மொந்தையாக உங்களுக்கு அடை தோசையுமே சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டன்ட் பாசிப்பருப்பு தோசை ரெடி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான புது புது சமையல் வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.